friends, வீட்டில் விசேஷம், வளகாப்பு நடக்குது என் தங்கச்சிக்கு. ஸோ வளகாப்புங்கிறதுனால கொஷின் எடுக்க சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு ஒரு முறை முறைச்சாங்க, வளகாப்பு அன்னைக்குமா கொஸ்டின் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கொஸ்டின் எடுக்கலை. இன்னைக்கு ஈவினிங் போல் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ப்ளஸ் இந்தா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க வாண்டுக, அந்த ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு சத்தியமாக கொஸ்டின் எடுக்க முடியலை. ஓகே, ஸோ அதனால் ஃபேமிலி ஃபங்க்ஷனால் பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கோச்சிக்காதீங்க. கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. இன்னைக்கு வந்து 12th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு லெசன் இன்னைக்கு இருக்குது. ஸோ அதனால் அந்த இதை படிச்சிருங்க. படிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி சரி படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து வரக்கூடிய இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு வந்து என்ன டேட்பா, 16ஆம் தேதி. இன்னைக்கு 16ஆம் தேதி உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக டெஸ்ட் இருக்குது. ஆனால் ஈவினிங், ஓகேங்களா? ஸோ காலையில் வந்து கொடுக்க முடியல, ஈவினிங் வந்து பாருங்கள் கொஸ்டின் பேப்பரை.